சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சசிகுமார் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த லோகேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல உங்ககிட்ட இருந்து கேள்வி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு இது என்னன்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து மாநாட்டு திடல்ல அந்த ரேம்ப் நடந்தப்போ அவருடைய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் வந்து மேலே ஏறின காரணத்தினால அவரை கீழே தூக்கி போட்டுட்டாங்க பவுன்சர்ஸ். அந்த காட்சியை நம்ம எல்லாருமே பார்த்தோம் காணொலியில. அதன் காரணமாக இப்போ அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டதாக பவுன்சர்ஸ் உட்பட விஜய் அவர்கள் மேலேயும் வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
பவுன்சர்ஸ் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, அது புரியுது, அது புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் விஜய் அண்ணா வந்து நீங்க பின்னாடி போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. அதையும் காணொலியில பார்த்திருப்பாங்க. அது பார்த்தும் விஜய் அண்ணா மேல ஏன் போட்டிருக்காங்கன்னா அது பேர் ஒரு வன்மம்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
அப்படியா சார்? நீங்க அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அது வந்து ஒரு விபத்து, உண்மையிலே அதை தவிர்த்திருக்கலாம். இவர்கள் செய்த அஜாக்கிரதையினால தான் நான் சொல்றேன். அதுக்கு அவர்கள் பொறுப்பேற்கணும். அதாவது ஒரு தலைவராக அந்த இடத்துல யாரை பார்க்க கூடினாங்கன்னா பவுன்சர்ஸை பார்க்க கூடல, அங்க கூடினது விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு தான். அப்போ அவருக்கு அந்த இடத்துல பொறுப்பு இல்லைன்னா நிச்சயமாக அவருக்கு முழு பொறுப்பு அவருக்கு தான் இருக்கு. ஏன்னா அந்த இடத்தில் சரியாக இதை கவனமாக கையாண்டிருந்தால் இந்த விபத்தை தவிர்த்திருக்கலாம். இதை தாண்டி பல பேர் மேலே ஏறினதா இருக்கட்டும், அங்கெல்லாம் ஒரு வாகனம் மேல வந்து கொடிக்கம்பம் சாய்ந்ததா இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து ஒரு சரியான பாதுகாப்பு முறை அவங்க கையாண்டிருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஆபத்துல இருந்து தவிர்க்கலாம். அந்த இடத்துல அந்த வாகனத்துல ஆள் இல்லாதனால இவ்வளவு பெரிய உயிரிழப்பு தப்பு இதானது. இல்லாட்டி பல பேர் அன்னைக்கு வந்து உயிரிழந்திருப்பாங்க, மிகப்பெரிய சோக நிகழ்வா அது நடந்திருக்கும். அப்ப இப்பேற்பட்ட நிகழ்வுகளை, இவ்வளவு பெரிய நிகழ்வுகளை நீங்கள் எடுக்கும்போது உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பொறுப்புகளை, தார்மீகமா இருக்கக்கூடிய கடமைகளை நீங்கள் தவறிவிட்டு போறதுங்கிறது வந்து யாரோ பவுன்சர் மேல போடுறதுனால இது வந்து சரியா போறது கிடையாது. இதுக்கு அவரும் பொறுப்பேற்கணும்.
இறங்கி போயிட்டு மேடையில இருந்து மேபி இறங்கி போயிட்டு பலால் பலால்னு ஒரு ரெண்டு விட்டுருக்கணும்னு நினைக்கிறேன், சீமான் அண்ணன் செஞ்ச மாதிரி.
எப்படி
சார், ஆனா இப்போ இது வந்து ஒரு வகையில வந்து அவர் சொல்ற வகையில நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு இளைஞர் விஜய் அவர்களுடைய தீவிர ரசிகர், அவரே விருப்பப்பட்டு விஜய் அவர்களுக்காகவே கட்சியில வந்து உறுப்பினர் ஆகணும்னு சொல்லிலாம் இணைஞ்சிருக்கிறாரு. ஆனா மாநாட்டு வேலையில வந்து கரண்ட் கம்பி இது பண்ணி அவர் வந்து உயிரிழந்திருக்கிறாரு. அதுல யாரை கேள்வி கேட்கணுன்ற ஒரு இதுவும் இருந்தாலும் அவர் வந்து அவ்வளவு தூரம் மெனக்கிட்டது விஜய் அவர்களுக்காக மட்டும்தான். அப்ப அவர் விஜய் அதுக்காக என்ன பண்ணுவாரு அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுக்கும் இருக்கு இல்லையா? ஏன்னா இது இந்த இடத்துல பார்க்க வர்றது விஜய் அவர்களுக்காக தான். எல்லாருமே அந்த இடத்துல வந்து அவ்வளவு லட்சக்கணக்கான பேர்
நீங்க சொல்ற பர்சன் வந்து முதல்ல அங்க மாநாட்டு நடந்த இடத்துல எல்லாம் அந்த மாதிரி பேனர்லாம் வைக்கல, ஓகேங்களா?
வேற எங்கேயோ வச்சிருக்கிறாங்க.
அவர் ஊர்ல வச்சது, ஓகேங்களா?
எங்கேயுமே விஜயனா வந்து எனக்காக போய் பேனர் கட்டுங்கன்னு சொல்லல, பேனர் போட வேணான்னு தான் சொல்றாங்க. பேனர் கலாச்சாரம் தமிழ்நாட்டுல இருக்கு. அது நம்ம வந்து என்னதான் கோர்ட்லாம் வந்து வேணான்னு சொன்னாலுமே, தலைவர்களும் வேணான்னு சொன்னாலுமே அது நடைமுறையில இருக்கு. அப்படிதான் பழகி இருக்காங்க, பழக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு ஆல்டர்னேட்டிவா வேற என்ன விதமான ஒரு ஒரு லைக் என்ன சொல்றது, ப்ரொமோஷன் பண்றதுக்கு தேவையான விஷயங்கள் வந்து நம்ம கிட்ட இப்ப எதுவுமே கிடையாது. நீங்க பேனர் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஆல்டர்னேட்டிவா வேற என்ன இருக்கு அப்படின்னு இருக்கு. அது இல்லாதனால மறுபடியும் மறுபடியும் பேனருக்குள்ளேயே போயிட்டு இருக்காங்க. அது வைக்க போகும்போது அது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. விஜயண்ணா இருக்காங்க, அவங்களுக்காக என்ன செஞ்சாரு அப்படின்றது அவங்கவுங்க அந்த வீட்டுல போய் கேட்கும் போது தெரியும். ஏன்னா வந்து கொடுக்கறது தெரியாம கொடுக்கணும்னு நினைக்கிறது அவரோட ஸ்டைலு.
ஆனா அரசியல்ல அது எப்படி சார் சாத்தியம்?
ஓகே, இல்ல இல்ல அரசியல் அதுதாங்க. அந்த மாதிரி கேவலமான அரசியல் பண்றதுக்கு நாங்க இங்க வரல. ஓகேங்களா? அது வந்து ஒரு 5 லட்சம் கொடுத்துட்டு அது 5 லட்சம் தடவை சொல்லி காட்டுற தலைவர் கிடையாது எங்க தலைவர். சரிங்களா?
இல்ல மக்களுக்கு அப்ப எப்படி தெரியும்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ வெளியில வந்து சொன்னாதானே நம்மளோட திட்டங்கள் இது.
இல்லைங்க, இந்த பாருங்க, அந்த ஆக்சிடென்ட் நடந்தது வெளியே தெரிஞ்சது, நியூஸ்ல வந்தது. ஏன் அப்படி இதே வந்து எத்தனையோ பேரு இங்க சென்னையில வந்து ஒரு தூய்மை பணியாளரும் கரண்ட் இது பண்ணி சாகும்போது அது நம்ம அது பாக்குற விதமும் இது பாக்குற விதமும் வேற வெவ்வேறு இருக்கு. ஓகேங்களா? அவங்க பணியில இறந்திருக்காங்க. இவங்களும் வந்து அவங்க தலைவருக்காக ஏதோ ஒரு விஷயம் செய்ய போகும்போது நடந்திருக்கு. அதுக்கு அவர் வருத்தமும் தெரிவிச்சிருக்காரு. அதே சமயம் அவங்களுக்கு தேவையான நிதியுதவி வீட்டுக்கு போய் சேர்ந்திருக்கு. ஓகேங்களா? அது எவ்வளவு சேர்ந்திருக்கு, எப்போ போய் சேர்ந்தது, அதுதான் வெளியே தெரியாது. ஏன் அதுதான் வந்து ஒரு உண்மையான தலைவருக்கான அழகு. செஞ்சதை வந்து ஊரெல்லாம் சொல்லி காட்டுறது தலைமை பண்பு கிடையாது. அவர் சொல்லியும் காட்ட விரும்பல அவர். அதுதான்
பவுன்சர்ஸ் வந்து ஆனா திருப்பி திருப்பியுமே வந்து வரக்கூடிய ஒரு இதா இருக்கு சார். பவுன்சர்ஸ் வந்து தொடர்ந்து ரொம்பவே காட்டமா நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான இது வைக்கிறாங்க.
இங்க அது விமர்சனம் பண்றவங்க யாருமே சரி, நான் மறுபடியும் சொல்றேன், அந்த மாதிரி ஒரு க்ரௌடுக்குள்ள 15 லட்சம் பேர் நடுவுல ஒரு க்ரௌடுக்குள்ள போய் நின்று அதை ஃபேஸ் பண்ணும்போது தான் அந்த இன்டென்சிட்டி தெரியும்.
அது எதனால?
ஓகேங்களா? ஒரு தமிழ்நாடோட ஃபியூச்சர் சிஎம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு மிகப்பெரிய கட்சியோட தலைவரா இருக்கிறாரு. அவர் மேல இருக்க பாசத்துல அவங்க அவர் தொண்டர்கள் தான் பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது இருந்தாலும் என்ன விதமான சேதாரம் ஆனாலுமே முதல்ல பொறுப்பு அந்த செக்யூரிட்டி டீமுக்கு தான் முதல் பொறுப்பா இருக்கும். அவங்க அவங்க வேலையை செய்யறாங்க. ஓகேங்களா? அது வந்து ஹேண்டில் பண்ண விதம் மேன் ஹேண்ட்லிங்கா இருக்கு, அந்த மாதிரி விஷயம் இருக்குன்னா அதை வந்து அதை தவிர்த்துக்கலாமா இல்லை எப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்றது நம்ம தனி விஷயம். நடந்துருச்சு,
தவிர்த்திருக்கணும் தானே இல்லையா? தவிர்த்திருக்கணும் தானே.
தவிர்த்திருக்கும், ஆக்சுவலா தவிர்த்திருக்க முடியாது. நீங்க வந்து புஷ் எப்படி இருந்தாலும் நீங்க வந்து புஷ் பண்ணிருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைந்திருக்கும். அது அவரு தூக்கி இறக்கி விடுறதுக்கும் தூக்கி இப்படி அந்த சைடு இறக்கிறதுக்கும் பிடிச்சி தள்ளி விடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஓகேங்களா? தள்ளி விட்டுனா இன்னும் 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 டேஞ்சர் அதிகமா இருக்கும், இன்னும் டேஞ்சர் அதிகமா இருக்கும்.
ஆனா அது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு சார்?
ஒருத்தர்
தூக்கி இறக்கி விடுற மாதிரி இருந்துச்சா? இல்ல உங்களுக்கு அது பார்க்கும்போது எப்படி இருந்தது?
அந்த டைம்ல அந்த 2 செகண்ட்ஸ் கேப்ல அவங்களுக்கு அது பழக்கம். ஓகேங்களா? அவங்களுக்கு அது பழக்கம். ஓகேங்களா? நீங்க வந்து பஞ்சாப்ல வந்து நீங்க அந்த அந்த ட்ரைனிங்லாம் அதுக்காகவே எடுத்திருப்பாங்க. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு அந்த பழக்கம். அது அதுங்க பலால் பலால் இறங்கி மேடையில இருந்து இறங்கி போய் பலால் பலால் வச்சாதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறாரு அவரு.
அதாவது நண்பர் இல்ல நண்பர் போதும் போதும். நீங்க ரொம்ப நேரமா முட்டு கொடுத்துட்டே இருக்கீங்க, நானும் எவ்வளவு நேரம் தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறது.
அவர் அதே மைண்ட் செட்ல இருக்கிறார். ஏன்னா தலைவர் எப்போதும் அதே வழிதான் தொண்டர்களும். ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரும் சரி, இல்ல எந்த
ஒரு அளவு வேணாமா காமேஷ்?
சார் இப்போ
நீங்க
ஒருங்கிணைப்பாளரும் சரி, இறங்கி
அவங்க சொல்றாங்க இல்லையா
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு அளவுக்கு முட்டு கொடுக்கலாம், நீங்க அநியாயத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடாது.
போய் அடிக்கணும். இறங்கி மேல இருந்து இறங்கி போய் அடிச்சிடணும். பவுன்சர்ஸ் எல்லாம் தடுப்பாங்க, தலைவரே தடுப்பாங்க, தலைவர் போய் அடிப்பாரு, தலைவரே போய் அடிப்பாரு.
அதுக்கு அவரே பரவாயில்ல போல, அந்த பவுன்சரே பரவாயில்ல போல, அவரே ஆமாங்க தவறுன்னு ஒத்துக்க.
அது முட்டு கொடுக்கறது இல்லையா? அது
இவர் என்ன சொல்றாரு, பஞ்சாப்ல ட்ரைனிங் எடுத்தாரு, தூக்கி போடுறதுக்கு ட்ரைனிங் எடுத்தாரு.
இப்ப நீங்க சொல்றீங்க போய் தலைவர் அடிச்சது சரின்றீங்களா? அப்போ உங்க தலைவர் படிக்கட்டு போய் இறங்கி போய் வேக வேகமா இறங்கி போய் அடிச்சுட்டு வந்து மேல வந்து கை தூக்கி காட்டுறதெல்லாம் சரின்றீங்களா?
அங்க வந்தவர்களா இல்ல அங்க சரிதான் சரிதான் சரிதான்.
அது எப்படிங்க சரி? இப்ப இது பேர் என்னங்க? இது பேர் என்ன?
ஒருத்தனை நீங்கள் இல்லைங்க, ஏங்க நீங்க கண்டிக்கிற ஒரு வாத்தியார் ஒருத்தரை கண்டிக்கிறது வேற, நீங்க தூக்கி அவனை கொலை பண்ண தூக்கி கீழே போடுற
நீங்க முட்டு கொடுக்க கொடுக்கலங்க, யாருக்குமே கொடுக்குறீங்க. கொலை, ஏங்க கொலை பண்றதா இருந்தா கழுத்து பிடிக்கணுங்க, ஆளை பிடிச்சி தூக்கி போடுறது கொலை பண்ணது பேர் இல்லைங்க.
ரெண்டு ஒண்ணுதாங்க. ஏங்க 10 அடி தூரத்துல இருந்து ஒருத்தர் தூக்கி எறிகிறாங்க,
நீங்க பேசுறது அது பேர் கொலையாங்க. அது எப்படிங்க கொலையா இருக்கும்? எனக்கு புரியல.
வேற என்னது இது? அவர் கீழே விழுந்து ஏங்க ஒரு அப்படியே தூக்கி எறிகிறாரு, தூக்கி எறிகிறதுக்கு பேர் என்ன?
ஒருத்தன் மேடையில இருந்து இறங்கி பேசி நிக்கிறவர் ஆக்ரோஷமா இறங்கி போய் அவனை தாக்குறாருன்றது அது பேர் கொலை முயற்சின்னு கூட சொல்லலாம்.
சார், இன்னொன்னு அவரு சொல்லியிருந்தாரு, அதாவது
இல்ல தன்னை நோக்கி வரவங்களை
அதாவது
15 லட்சம் பேர் வந்து கூடியிருக்கிற இடத்துல வந்து இந்த இன்டென்சிட்டி வந்து தெரியாதுன்னு சொல்றாங்க.
இதுவே தப்புங்க, இதுவே தப்பு, இதுவே தப்பு. நாற்காலிகள் போடப்பட்டது 80,000ல இருந்து 1 லட்சம் நாற்காலிகள் தான். அதுலே பாதி காலியாது.
எண்ணிட்டு வந்திருக்காரு. கரெக்டா போயிட்டு எவ்வளவு எண்ணிக்கை இருக்குது அப்படின்னு எண்ணிட்டு வந்துருக்காரு.
டேட்டா இல்ல ஏங்க, நாற்காலி
எங்க எண்ணிட்டு வந்ததுக்கான வீடியோ நீங்க போய் எண்ணீங்களா?
நாற்காலி போட்டவனோட நான் கேக்குற பதில் சொல்லுங்க.
நீங்க எண்ணீங்களா போயிட்டு? நீங்க எண்ணீங்களாங்க?
நாற்காலி போட்டவனோட ஏங்க நீங்க சொல்றீங்களா?
80,000 அங்க 80,000 சேர் தான் இருக்கு. நீங்க போய் எண்ணி பாத்தீங்களா? நீங்க எண்ணி, நாங்க அங்கதாங்க இருந்தோம். நீங்க எண்ணி பாத்தீங்களா?
எங்க டேட்டா கொடுங்க, டேட்டா கொடுங்க, டேட்டா.
நான் பார்க்கிங்ல இருந்தேங்க.
ஏங்க 20,000 சேர் கிடைக்கலன்னு,
450 ஏக்கரா பார்க்கிங் ஃபுல்லா இருக்குங்க. அது எப்படிங்க 80,000 பேர் வந்திருப்பாங்க?
சரி
450 ஏக்கரா பார்க்கிங்
சேர் கிடைக்கல.
சார், ஒரு ஒருத்தரா பேசுங்க சார்.
ஃபுல்லா இருக்குன்னா அது எப்படிங்க 80,000 பேர் வந்திருப்பாங்க? ஒரு லாஜிக்கலா பேசுறீங்க.
ஏதாவது இல்ல இல்ல ஏதாவது நீங்க ஏது
நீங்க லாஜிக்கோட பேசணுங்க. 450 ஏக்கரா பார்க்கிங் ஃபுல்லா இருக்கு, அது எப்படிங்க அது வெறும் 80,000 பேர் வந்து?
இல்ல இல்ல 50 லட்சம் பேர் அங்க வந்தாங்களா?
என்னங்க, நான் 15 லட்சம் சொன்னேங்க, நீங்க 50 லட்சம்ன்றீங்க.
50 லட்சம் பேர் வந்தாங்களா? 15 லட்சமா?
நான் 50 லட்சம் நான் சொல்லல, நான் 50 லட்சம் நான் சொல்லல, 50 லட்சம் நான் சொல்லல, 50 லட்சம் நான் சொல்லல, 50 லட்சம் நான் சொல்லுங்க, 50
இப்ப 17 லட்சம், 17 லட்சம் உறுதியான தகவல் இல்ல, உறுதியான தகவல் 15 லட்சம். சரிங்க, 15 லட்சம்
15 லட்சம் சார்,
லட்சம் நான் சொல்லுங்க.
உறுதியானதா? நான் சொல்றது 50,000. 15 லட்சம் உறுதியானதா?
50,000 பேரு.
உறுதியா?
சரி சொல்லுங்க,
நான் கேக்குற பதில் சொல்லுங்க. 15 லட்சம் உறுதியா?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்ல வர்றதை சொல்லுங்க, உங்க பாயிண்ட் ஸ்டேட் பண்ணுங்க சார்.
ஏங்க 15 லட்சம் நான் சொல்றதுங்க. 1 லட்சம் சேர் போட்டாங்க, அதுலயே காலியா இருந்தது.
இப்ப 80,000 நீங்க இப்ப 1 லட்சம்ன்றீங்க,
80
பாதி பேர் அங்க
இப்ப
to 1
வந்தவன்,
80,000 நீங்க
லட்சம் சொன்னாரு.
இதை கேளுங்க,
இப்ப 1 லட்சம்ன்றீங்க.
இல்ல சார், 80 to 1 லட்சம் தான் சொன்னாரு
அதுக்குள்ள 2 நிமிஷத்துல 20,000 ஏறிடுச்சுங்களா?
பாதி பேர் வந்துட்டு நடந்து போயிட்டான். அவர் பேசுறது
வந்து பாதி பேர் வந்து போயிட்டாங்களா?
கேட்க முடியாம போயிட்டான்.
நீங்க எங்க இருந்து பாத்துட்டு இருந்தீங்க? பவுன்சர் வந்து பாத்துருந்தீங்களோ?
வேற என்ன பண்ணணும்? இப்ப நீங்க
சார்.
நீங்க எங்க இருந்து
எங்க இருந்து பாத்தீங்களோ
இல்ல சார்,
பாத்துட்டு இருந்தீங்க?
அதே இடத்துல இருந்தா நானும் பார்த்தேன்.
இப்போ வந்து
எங்க எந்த இடத்துல?
நீங்க எங்க இருந்து பாத்தீங்க?
நீங்க எந்த இடத்துல சொல்றீங்க
சார்
நான் டிவில இருந்து பார்த்தேன்.
சொல்லுங்களேன்.
நீங்க எங்க பாத்தீங்க?
டிவில இருந்து பாத்தீங்க.
நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களா?
சரி, ஓகே. நீங்க டிவில இருந்து எந்த இடத்துல இருந்து பாத்தீங்க?
நீங்க பக்கத்துல இருந்து இது தேவையில்லாத விவாதம்.
நீங்க பாத்தீங்க இங்க பாதி பேர் வந்து போயிட்டான்றீங்களா?
நீங்க சொல்ற இல்ல இல்ல
பாதி பேர் எங்க? அந்த பாதி பேர் எங்க இருந்து பாத்தீங்க கேக்குறேன். நந்து போனதை எங்க இருந்து பாத்தீங்க கேக்குறேன்.
எங்க இருந்து பார்த்தாங்கன்னா ஏங்க டிவில காமிச்சிட்டு இருந்தா அவர் பேசிட்டு இருக்காரு. நீங்க பாக்கலையா? நீங்க பாக்கலையா?
ஒரு
இல்ல சார், அந்த மாதிரி
யார்
பாதி பேர் நடந்து
செய்திகள்
நடந்து போனது
போனது நீங்க பாத்தீங்களா மேடம்?
வந்தது சரி.
பாக்கலையா?
அதுக்கு
அதாவது
பாதி பேர் நடந்து போனது நீங்க பாத்தீங்களா?
வாதம் தெரியணும். சும்மா பிடிவாதமா
யார் பேசுறது? நீங்க பாதி பேர் நடந்து போனா
சரி சார்,
பேசுறது
நீங்க சொல்றீங்க. நீங்க இப்ப
சார்
கேட்ட கேட்ட
எங்க பாத்தீங்க? எங்க ப்ரூஃப் காட்டுங்க. பாதி பேர் நடந்து போயிட்டான்றீங்களா? அந்த பாதி பேர் எங்க?
இல்ல சார், செய்திகள் வந்தது.
கேட்ட கேட்ட கேள்வி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஆனா இப்போ இன்னொன்னு வந்து இல்ல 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 சார், இருங்க இருங்க
என்ன செய்தி வந்தது?
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
என்ன முடிஞ்சு போச்சு?
இருங்க இருங்க சார். அதாவது அவரு இப்போ
இது என்ன, இந்த எண்ணத்தை கண்ணையா பேசல, எண்ணத்தை சொல்றது, எண்ணத்தை சொல்றது. ஏங்க ஏதாவது கண்டென்ட்டோட பேசுங்க.
நான் கண்டென்ட் தாங்க பேசுறேன்.
சம்பந்தம்
நீங்க சம்பந்தமான
சரி சார்,
இல்லாம
80,000 பேர் நீங்க உங்க கூட்டத்துக்கு வர 10,000 பேர் கணக்கு வச்சு எல்லாம் பேசக்கூடாதுங்க,
இன்டென்சிட்டி வந்து
15 லட்சம் 15 லட்சம் கணக்கே தெரியாது.
சரிங்களா? உங்களுக்கு கூட்டம் இல்ல, இப்ப திருச்சின்றீங்களா, திருச்சியில என்ன ஆக போகுதுன்னு பாக்க தானே போறோம்.
எத்தனை பேர் வந்திருப்பாங்க, எவ்வளவு பேர்?
சரி சார், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இன்டென்சிட்டி வந்து தெரியல, தெரியாதவங்க இப்படிதான் வந்து விமர்சனம் வைப்பாங்கன்னு சொல்றீங்க. அப்போ naam tamilar katchi சீமான் அவர்களுக்கோ இல்ல வேற யாருக்கும் வந்து இவ்வளவு கூட்டம் வரது இல்லைன்றது தானே அதுக்கு பொருள்.
ப்ரிசைஸ்லி.
ஏன் நான் திருப்பி சொல்றேன், கூட்டம் வருது, நான் யாரையும் மாற்று கருத்து இல்ல.
அப்போ அது என்ன சொல்ல வரீங்க?
கூட்டம் வந்தார்கள், கூட்டம் வந்தார்கள்.
நாம் தமிழர்லாம் காசு கொடுத்து கூட்டு வராங்க இப்பெல்லாம்.
ஐயோ,
ம்.
நீங்க அதான் நிலவரம்.
ஏதாவது அதான் சொல்றேன்ல, அவருக்கு எதுவுமே தெரியாம பேசிக்கிட்டு இருக்காருங்க.
நீங்க கடந்த 2 வருஷமா பாக்குறீங்க, இப்ப போடுற மேடையெல்லாம் பாத்தீங்களா, மேடையோட அளவு எல்லாம் பாக்குறீங்களா?
நான்
முன்னாடி நாம் தமிழர் மேடையோட அளவு எப்படி இருக்கோ இப்ப எப்படி இருக்கு? இதுக்கெல்லாம் ஃபண்ட் எங்க இருந்து வருது எனக்கு ரொம்ப டவுட், ரொம்ப நாளா டவுட் இருக்கு.
ம்.
அவ்வளவு பெரிய மேடை, லைட்டு கீட்டு எல்லாம் போட்டு வேற லெவல்ல பண்றாங்க.
விஜய் கொடுக்குறாரு,
விஜய் குடுக்குறாருன்னு சொல்றாங்க.
விஜய் கொடுக்குறாரு.
விஜய் கொடுக்குறாரு, எதுக்கு அவரை திட்டுறதுக்கு அவரே கொடுக்க போறாருங்களா?
அதாவது ஏதாவது
திமுக இருந்து போய் வாங்கிருந்தீங்களா என்னன்றது எனக்கு தெரியலன்னு
திமுக.
ஒரு லாஜிக் வேணும்.
சொல்றேன்.
இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் பேசுறாரு, விஜய் அவர்கள் திமுகவின் வாக்குகளை பிரிக்கிறான்னு சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க திமுகவின் வாக்குகளை பிரிக்கிறீங்க, திமுக எந்த நான் கேட்கிறேன், நான் முடிச்சிடுறேன், பேச விடுங்க.
அதுல இருந்து ஏன் நீங்க பங்கு கோரீங்கன்னு கேக்குறேன்.
திமுக வாக்குகளை விஜய் அவர்கள் பிரிக்கிறான்னு சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், நீங்கள் திமுக திட்டுவது திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை மட்டும் தான் நீங்க பிரிக்கிறீங்க. அந்த வாக்குகள் யாருக்கு யாருக்கு சாதகமா போகும்னா திமுக தான் சாதகமா போகும்.
திமுக இருந்து பிரிக்கிறான்னு அதுக்கும் திமுக எதிர்ப்பு வாக்கு பிரிக்கிறது நிறைய வித்தியாசம் இருக்கு. அவர் ஒண்ணு சொன்னாங்கன்னா நீங்க வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணக்கூடாது.
நான் சொல்ற இல்ல இல்ல இல்ல,
யார் சொன்னாங்கன்னு தெரியல. முதல்ல நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன ஸ்டேட்மெண்ட் திமுக வாக்குகளை பிரிக்கிறது, திமுக வாக்குகளை பிரிக்கிறது நீங்க பாயிண்ட் தப்பா சொல்லக்கூடாது சார்.
திமுக திமுக நான் சொல்லிடுறேங்க, என்ன பேச விடுங்க. என்னோட பேச பாயிண்ட் நான் சொல்றேன், எப்படிங்க தப்பு?
திமுக வாக்கு பிரிக்கிறதுக்கும் திமுக எதிர்ப்பு வாக்கு பிரிக்கிறது நிறைய வித்தியாசம் இருக்கு சார். அது எப்படி சார் பாயிண்ட் ஆகும்? தப்பான பாயிண்ட் சொல்லிட்டு அப்ப எப்படி சார் சரியா
சரி
என்னை பேச விடவே
இருக்கும்?
சார், அவர் பேச நீங்க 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 ஃபுல்லா முடிங்க.
இல்லையே, நான் சொல்றேன் கேளுங்க.
சரி கேக்குறேன்.
மணி அவர்கள் பேசுறாரு, திமுக வாக்குகளை பிரிக்குது அப்படின்றார்.
ஆ.
திமுக இதுவரைக்கும் திமுக போட்டுட்டு இருந்தவங்க யார் அப்படின்னா திமுகவின் தொண்டர்கள், திமுகவின் விரும்பிகள், திமுக பிடித்தவர்கள் போட்டுட்டு இருக்காங்க. அவர் வீட்டுல 5 வாக்கு இருக்கு அப்படின்னா என்ன பேச விடுங்க,
அவங்க மட்டும் போட்டே ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
சரிங்க, பேசுங்க பேசுங்க.
ம்.
கடுப்பேத்திக்கிட்டு.
ஆ.
ஒரு 5 வாக்கு இருக்கு அப்படின்னா அதுல 3 வாக்குகளை வந்து திமுக இருந்து பிரிக்கிறாருங்க. அந்த வாக்குகள் என்ன? இதுவரை திமுக பிடிக்கல, இந்த தடவை வந்ததுல பிடிக்கல, இல்ல அவர்கள் மீது இல்ல அதிருப்தி, இல்ல அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அவரோட குடும்பத்தினர் வந்து அடுத்தடுத்த பொறுப்புக்கு வர்றாங்க அப்படிங்கறக்காக பிரிக்கிறாங்க. சரி, ஓகே. இந்த வாக்குகளை விஜய் அவர்கள் எடுக்கிறான்றாங்க. விஜய் அவர்கள் எடுக்கிறதுனால இது யாருக்கு லாபம்? அதிமுக லாபமா இல்ல எதிரணியில் இருக்கிறவங்களுக்கு லாபமா? இல்லையே. எந்தெந்த வாக்குகள்லாம் திமுக இதே தான் ஏற்கனவே கமலஹாசன் செய்தார். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த வாக்குகளை பிரிப்பதனால திமுகவுக்கு பலம் சேர்ப்பதை மட்டுமே விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த வாக்குகள் நாளைக்கு எங்க போகும்? அதிருப்தியா இருக்கிறவங்க திருப்பி என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் திமுக தான் அந்த வாக்குகள் திருப்பி வந்து சேருமே தவிர கொள்கை அளவுலோ சித்தாந்த அளவுலோ பிடிக்காதவர்கள் யாரும் இங்க இருந்து மாறி போல, இந்த வாக்குகளை போல. இந்த தடவை அவங்க சரியில்லை அப்படின்னு வாக்குகள் போன தடவை யாருக்கு போயிருக்குன்னா அதிமுகவுக்கு போயிருக்கும். அதனால அதிமுக வென்றிருக்கும்.
இப்போ அந்த வாக்குகள் வந்து தவெகவுக்கு போகும். இந்த முறை திமுக வந்து சரியில்லை.
நான் இன்டர்வென்ட் பண்ணணும். ஏன்னா வந்து அவர் சொல்றது நிறைய முரண் இருக்கு.
ம். ம்.
வாக்கு பிரிக்கிறத பத்தி எல்லாம் அவங்க பேசுறாங்க. 2016ல இருந்து 24 வரைக்கும் அதே வேலையா செஞ்சுட்டு இப்ப 26 வரைக்கும் அதை அஜெண்டா எடுத்துட்டு போறவங்க எல்லாம் அந்த வாக்கு பிரிக்கிறத பத்தி பேசுறாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம், திமுக வாக்கு எடுக்கிறதுக்கும் திமுகவுக்கு எதிரான வாக்கு இருக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. மணி அவர் சொன்னதா சொல்ற கோட் பண்றது திமுக வாக்கையும் பிரிக்கிறாருன்றது தான். ஓகேங்களா? அது மெயின். அதை அப்படியே கடந்து போயிட்டு வெறும் எதிர்ப்பு வாக்கு மட்டும் தான் பிரிக்கிறாருன்னு.
திமுக வாக்குகளை பிரிக்கிறேன்னா என்ன மாதிரி?
எல்லா கட்சியில இருந்து வாக்கு போதுங்க, திமுக இருந்து போது, நான் NTK இருந்து போகுது, திமுக இருந்து வர சைசபிள் வந்து பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு.
நான் அதை டெபினேஷன் கொடுத்துட்டேன். நான் இல்ல நான்
பிரச்சனை அதுவும் அவங்களுக்கு பிரச்சனை தான். NTK இருந்து வர சைசபிள் உங்களுக்கு பெரிய பஞ்சாயத்தா இருக்கு, அதனால இவ்வளவு கதறீங்கன்னு சொல்லுங்க.
நீங்க அதுக்கான காரணம் சொல்லுங்க. நான் சொல்றேன்ல, திமுக இல்ல என்ன நீங்க கேட்ட கேள்வி NTK
எதிர்ப்பு வாக்கு வருதுன்னா ஆமா வருது, திமுக கோர் ஓட்டு வருதுன்னா ஆமா வருது, NTK ஓட்டு வருதான்னு கேட்டா ஆமா வருது.
எந்த வாக்குகள் வருது, எதனால் அந்த வாக்குகள் அங்கிருந்து வருது, ஒரு காரணம் இருக்குல்ல.
உங்க மேல இருக்க அதிருப்திங்க.
கொள்கை பிடிக்கல,
எத்தனை வருஷமா சும்மா எலெக்ஷன் இது தோத்துனே இருப்பீங்க.
அதாவது ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கணும் இல்லைங்க.
உங்க இது வரைக்கும் உங்க தலைவர் சீமானா ஜெயிச்சிருக்காருங்க.
ஜெயிக்கிற
2021 கொளத்தூர்ல நீ இப்ப கரண்ட் சிஎம் எதிர்த்து நிக்கிறேன்னு சொன்னவரு என்ன தெரியலங்க.
அவருக்கு ஒரு டேட்டா தெரியலன்னு நினைக்கிறேன்.
நான் அதே தொகுதிக்கு தாங்க, எங்களுக்கு எப்படிங்க தெரியாம இருக்கும்?
1% வாக்குல இருந்து 1% வாக்குல இருந்து 8.2% வாக்குகளை கொடுத்து இந்த மக்கள் தான் 36.
அது எப்படிங்க மைக் சின்னத்துக்கு என் தம்பி தான் ஓட்டு கேட்டாருன்னு சொல்லிட்டு அதை பிரச்சாரம் பண்ணி தாங்க அந்த ரெகக்னைஸே வாங்கினீங்க.
என்ன கேளுங்க, இப்ப பாருங்க, அதாவது ஒரு லாஜிக்ல இருக்கு.
நான் லாஜிக்கா பேசுறேன், உங்க தலைவர் பேசுறதாங்க, உங்க தலைவர் பேசுறதுதாங்க.
யாருமே போடல, எல்லாருமே கரையுதுங்கிறாரு.
நான் என்ன லாஜிக் இல்லாமலாம் பேசல, உங்க தலைவர்
சார், ஒருத்தர் பேசினாதான் கேட்கும் ஆடிபிளா.
இல்ல, 1% வாக்குல இருந்து 8.2% வாக்கு வாங்குவதற்கு விஜய் அவர்கள் தான் காரணமா?
பேசுறதுதான். எல்லாரையும் அடிச்சு அடிச்சு வாங்குறது.
ஏதாவது
ஒரு தடவை விஜயகாந்த் அடிக்கிறது, ஒரு தடவை ரஜினி அடிக்கிறது, இன்னும் இப்ப விஜய் அடிக்கிறது. இதை தவிர வேற என்ன தெரியும்?
சார், இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் அந்த 8% வந்து தக்க வைக்க முடியாதுன்னு சொல்றீங்களா?
முடியாதுங்க
எதனால? விஜய் அவர்களுடைய வருகையினால?
டெஃபினட்டா. ஏன்னா இத்தனை வருஷமா அவங்க வந்து ஒரு யூத்தோட ஃபோர்ஸை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அது போக இப்போ அதாவது எலெக்ஷன் அவங்க என்ன சிம்பிள் வருதோ அந்த சிம்பிளுக்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆன் ஆவாங்க. ஆரம்பத்துல வந்து ஐயா கேப்டன் பிரபாகரனை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மெழுகுவர்த்தி சின்னம் இருக்கிற வரைக்கும், மறுபடியும் கரும்பு விவசாயம் வரும்போது விவசாயிகளை பத்தி பேசியிருந்தாங்க. மறுபடியும் சின்னம் மாறுது, விவசாயிகளை மறந்துட்டாங்க. இப்ப மறுபடியும் வந்து விவசாய சின்னம் வருது, விவசாயிகளை பத்தி பேசுறாங்க. அந்த ஓட் பேங்க்ஸை கேப்சர் பண்ண பாக்குறாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க நம்புவாங்களான்றதுதான் கேள்வி. ஆனா மேஜரா இவங்க ஓட்டு போடுறது முதல் தலைமுறையில இருக்க இளைஞர்கள். ஓகேங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவர் இதை ஸ்பீச்சை கேட்கும் போது அப்படியே சில்லறையை தெரிச்சு விட்டுருவாங்க. போக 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 புளிச்சு போயிடும். ஓகேங்களா? என்ன கதைன்றது உண்மை தெரிஞ்சு. ஏன்னா முதல்ல பேசுறதுக்கு இப்ப பேசுறதுக்கு எவ்வளவு முரண்பாடு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஓட்டு அவருக்கு இனிமே கிடையாது. இந்த தடவை அவருக்கு பெரிய பயம் இருக்கு. யாருக்கு? சீமான் அவருக்கு பெரிய பயம் இருக்கு. இத்தனை தடவை வாங்கின ஓட்டு, இந்த தடவை வாங்கின இன்க்ரீஸ் ஆஃப் ஓட்டு வந்து இந்த தடவை இருக்காதுன்றது உண்மை அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது.
ஓகே
அதனால வர கதர் இல்லாதது நான் பாக்குறேன்.
ஓகே சார். ஆனா இப்போ சீமான் அவர்கள் வந்து ஒரு கேள்வி வைக்கிறாரு விஜய் அவர்களை பார்த்துதான். அதாவது மாநாட்டுல வந்து என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் அவர்களை வந்து அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அவர் உடல்நிலை சரியில்லாதப்போ ஏன் விஜய் அவர்களுக்கு அண்ணன் இருந்தாருன்றது ஞாபகம் இல்லையா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுமே உண்மையை உரக்க சொல்றாருன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க.
அதுக்காக நீங்க அந்த வெட்டி ஒட்டி எல்லாம் பிரச்சாரத்துக்காக வந்தாரா அப்படின்ற மாதிரி விஷயத்துக்காக தான் அந்த அம்மா சொன்ன விஷயம்.
ம் ம் இல்ல, ஆனா
நம்ம நீ மாத்தி எல்லாம் பேசக்கூடாது.
சீமான் மாத்தி மாத்தி பேசுறது நான் வந்து ஒத்துக்கிறேங்க.
சீமான் சொல்றது இல்ல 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 நான் மாத்தி சொல்லல சார், நீங்க அதை வேணா காணொலி பாருங்க.
நீங்க ஏங்க அப்படி சொல்றீங்க?
சீமான் சொன்னது நாங்களும் பார்த்துதானே சார் சொல்றோம்.
நான் பார்த்தனால தாங்க சொல்றேன்.
ஆனா வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க எங்க வீட்டு புள்ளதான், எங்களுக்கு எப்படி மத்தவங்களோ அதே மாதிரிதான் அவங்களும். ஆனா அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் சொல்றதும் உண்மைதான் அப்படின்ற மாதிரி தானே அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஏன் சந்தர்ப்பவாத அரசியலுங்க, சந்தர்ப்பவாத அரசியல் அவர்
இதே சுதீஷ் வந்து
அவர் சொல்லி முடிச்சிட்டோம் சார்.
செய்வது.
அது அவங்க அதுக்கு அது ஓனர் அவங்க தான் பேசுவாங்க அதை சந்தர்ப்ப அரசியலை பத்தி.
நீங்க முடிச்ச நீங்க
பாருங்க, அதே விஜயகாந்த் அண்ணா இறக்கும் போது ஒருத்தர் போயிட்டு செருப்படி வாங்கிட்டு வந்தார் விஜய் அண்ணா, ஓகேங்களா? அதெல்லாம் மறந்துட முடியாது. பாசம் இல்லாமலாம் இங்க யாருமே கிடையாது. அவங்களுக்குள்ள என்ன பாசம் இருக்கு, என்ன அண்டர்ஸ்டாண்டிங், அது அவங்களுக்குள்ள இருக்க விஷயம். மூணாவது ஒரு மனுஷன், எமோஷனே இல்லாத ஒரு மனுஷன்லாம் அதை பத்தி பேசுறது வந்து நாங்க ஒத்துக்கவே முடியாது.
சார், ஆனா இப்ப நீங்களுமே வந்து தொடர்ந்து அவர் அனில்னு சொல்றதா இருக்கட்டும், அனில் ஏன் அங்கிள்னு கத்துதுன்னு சொல்றதா இருக்கட்டும், ஏன் தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை வந்து விமர்சிக்கிறாரு அப்படின்ற?
இல்ல, நான் முதல்ல சொன்ன காரணம் தாங்க. தொடர்ச்சியாக இவர்கள் வந்து ஒரு அரசியல் என்பதை கொள்கை இல்லாமல், கோட்பாடு இல்லாமல், தத்துவங்கள் இல்லாமல் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இதை வந்து மடைமாற்றும் விதமாக, என்னை பேச விடுங்க, மடைமாற்றம் செய்துவிட்டு இந்த வாக்குகள் எல்லாம் யாரோ ஒருவரும் அடமானம் வைத்து போனதுதான் வரலாறா இருக்கு.
எங்க அனில்னு சொல்றதா கொள்கையா?
இதை திருப்பி திருப்பி இந்த மண்ணில திருப்பி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு வந்து விஜய் வரும்போது ஏன் நாங்கள் வரவேற்றோம்? நீங்கள் ஒரு புதிய சக்தியா வரும்போது, ஒரு மாற்றத்துக்காக வரும்போது சொல்றோம். நாங்கள் சொல்றோம்ல, 2016 நாங்க தேர்தலில் ஆட்சி வரைவை கொடுத்திருக்கோம். இங்கு வந்து எப்படியான கட்டமைப்பை உருவாக்கும், இந்த மண்ணை எப்படி வளமானதா மாத்துவோம், நாங்கள் பொருளாதாரத்தில் எப்படி முன்னேறுவோம், தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி பேசியிருக்கோம், இங்கு உள்ளக்கூடிய வளங்களை எப்படி காக்கணும்னு பேசியிருக்கோம், இங்கு மருத்துவம் எப்படி கொடுக்கணும்னு பேசியிருக்கோம், இங்கு வந்து கல்வி எப்படி கொடுக்கணும்னு பேசியிருக்கோம், உலக நாடுகள் எல்லாம் எப்படி கொடுத்துட்டு இருக்கு அது மாதிரி நாங்க கொடுப்போம், கல்வியில் என்ன மாற்றங்கள் கொண்டு வருவோம், தொழிற்சாலைகள் எப்படி உருவாக்குவோம், இங்கு வந்து உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி கொடுப்போம், இங்க உள்ள கல்வியில வந்து நீங்க யாரெல்லாம் இங்க உள்ள அமைச்சர்களா இருக்கட்டும், இங்க உள்ள அரசியல்வாதியா இருக்கட்டும், இங்க உள்ள அரசு ஊழியர்களா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் தன் குழந்தைகளை இந்த பள்ளியில தான் சேர்க்கணும், இந்த சட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கோம். எல்லாமே ஒரு கொள்கையை வகுத்து கோட்பாடை வகுத்து சொல்லியிருக்கோம். நாங்கள் இந்த பாஜக என்பது மனித குலத்தின் எதிரியாக சொல்றோம். இன்னைக்கு திமுக என்பது இந்த மண்ணை கபலீகரம் செய்த இதெல்லாம் எங்கள் கொள்கையா வகுத்து இத்தனை ஆண்டுகள், என்ன பேச இத்தனை ஆண்டுகள் இந்த கட்சியை ஒவ்வொரு அங்குலமாக நடத்தி கொண்டு வந்திருக்கோம்.
அப்புறம் ஏன் அங்கிளுக்கு ஃபேவரா பேசிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு சொல்றாருல, இந்த பேட்ச் வந்தாங்க, ஓட்டு போட்டாங்க, போயிட்டாங்க. எப்படி ஒரு 4 லட்சம் வாக்குகள் இருந்து இன்னைக்கு 36 லட்சமா வாக்குகளை எப்படி ஏறி வந்திருப்போம்? போன தடவை போடாம விட்டுருந்தா இந்த 8% வந்திருக்க முடியுமா? எந்த இடத்துல பேசுறீங்க?
நான் ஃப்ரெஷ் கிரவுண்ட்ஸ்ல போய் விளையாடுறது.
ஃப்ரெஷ் ஓட்டு இப்ப ஒவ்வொரு தடவையும் 36 லட்சம் 8 லட்சம் போட்டா திருப்பி 36 லட்சம் போறான்னா ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் அவன். கொள்கையை பிடித்து சித்தாந்தத்தை பிடித்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வருது இந்த கட்சி.
இந்த சித்தாந்தம் கொள்கையை பத்தி பிடிப்பு எவ்வளவு இருக்குன்ட்டு இந்த வாட்டி 26 தேர்தல்ல வந்து ரிசல்ட் தெரிஞ்சிடும் சார், சரிங்களா?
இந்த இடத்துல வந்து ஒரு அறிவியல் அரசியல் புரிதலோடு இருக்கவங்க அந்த மாதிரி பேச மாட்டாங்க. இது வந்து வெறும் அரசியல்.
உங்களுக்கு கொள்கை இருக்குன்னுலாம் சரிதான் சார். ஜெயிக்கிறதுக்காக என்ன பண்ணீங்க? ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் என்னென்ன பண்றோம் அதெல்லாம் வந்து இப்ப வரைவுகள்லாம் வந்து அங்கங்கிருந்து எல்லாத்தையும் எடுத்து ஒட்டி போட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன ஜெயிக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்டா அடுத்தவங்க ஜெயிக்க விடாம பண்றதுதான் உங்க ஸ்ட்ராட்டஜி.
இவங்களுக்கு என்ன தெரியுமா, பேச விட மாட்டாங்க, அவங்க என்ன கருத்தையும் சொல்ல மாட்டாங்க, அடுத்தவர்களை இடைமறித்து பேசிட்டு போனாங்கன்னா ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாமா?
அனில்னு சொல்றது என்ன சார் கொள்கை இருக்குது உங்களுக்கு?
ஜெயிக்கிறக்கா என்ன வேணாலும் பண்ணலாமா? ஜெயிக்கிறக்கா என்ன வேணாலும் பண்ணலாமா?
அனில்னு சொல்றது உங்களுக்கு என்ன சார் கொள்கை இருக்குது?
அனில்னு நாங்க சொல்லுங்க, அனில்னு எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும்
அவங்க தலைவர் சொன்னாங்களேங்க, நீங்க சொல்லுங்க, உங்க தலைவர் தாங்க
சரி சார்.
சொல்றத சொல்றேன்.
சார், இப்போ வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அனில்னு சொல்றது வந்து அவங்க வைக்கிறாங்க, அதுக்கு ஒரு வாதம் இருக்குதான்.
மேடையில சொன்னாரு.
ஆனா வந்து அவங்க முக்கியமான விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இதெல்லாம் செய்வோம்னு சொல்லி நாங்க சொன்னோம், இந்த மாதிரி எல்லாம் வந்து நாங்க சில திட்டங்கள், எங்களுடைய திட்டங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி எல்லாம் கூட நாங்க வந்து பேசியிருக்கிறோம். ஆனா விஜய் அவர்கள் ஏன் அந்த மாதிரி எதுவும் சொல்ல மாட்டாருன்றத எல்லா கட்சியினரும் வைக்கிறாங்க, நாம் தமிழர் மட்டும் இல்ல.
அதுதான் சி, இவங்க என்ன நினைக்கிறாங்க, அது உள்ள வந்த உடனே டோர் ஓபன் பண்ண உடனே என்கிட்ட இருக்க மொத்த சரக்கு நான் வந்து இதுதான் கடன் விரிச்சு காட்டிடணும்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அது ஆக்சுவலா பாசிபிள் கிடையாது, அது காட்டவும் கூடாது. இது நம்ம எலெக்ஷன் நோக்கி போறோம், ஒரு வாரம் நோக்கி.
உங்க ஸ்ட்ராட்டஜி அது.
எஸ், ஆப்வியஸ்லி வாரம் நோக்கி போறோம்.
ஓகே ஓகே.
ஒரு வாரில் இப்போ நான் வந்து நாங்க ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா அதே விஷயம் இப்போ வந்து போன நீங்க எலெக்ஷன்ல பாத்துருக்கலாம், 1000 ஒருத்தர் தரன்றாங்க, அடுத்து இன்னொருத்தவங்க 1500 2000 தரன்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஓகேங்களா? இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஓகேங்களா? நலத்திட்ட உதவிகளா இருக்கட்டும், உண்மையிலே மாற்றத்துக்கான உதவிகளா இருக்கட்டும், இல்ல ரெஃபர்மேஷன்ஸா இருக்கட்டும், இல்ல வெல்ஃபேர்ஸா இருக்கட்டும், எந்த ஆங்கிள் நீங்க எடுத்துக்கிட்டாலுமே ஒரு கட்சியோட கொள்கை அந்த கட்சியை வந்து தேவையான நேரத்துல அதை வந்து வெளிப்படுத்தும். எலெக்ஷன் நேரத்துல என்ன வாக்குறுதி கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், என்ன வாக்குறுதி கொடுக்கணும், எப்ப அதை கொடுக்கணும் அப்படின்ட்டு. பிரச்சாரத்துக்கு முந்தைய மாநாடு தான் இப்ப நடந்திருக்கு. இன்னும் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கான விஷயங்களுக்கான
அரசியல் கொள்கையை வந்து தெளிவா சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றாங்களே சார்.
சார் மேடம் கொள்கையை தெளிவா சொல்ல மாட்டோம். கொள்கையை தெளிவா நான் சொன்னா, இப்ப வந்து இவர் இவ்வளவு நேரம் சொன்னார் இல்லையா, இதுக்கு கொடுத்துருக்கோம் அதுக்கு கொடுத்துருக்கோம்னாங்க. ஆனா அதுல என்ன கொடுத்துருக்கோம்ட்டு இவரால இந்த நேரத்துல உடனே சொல்ல முடியாது.
என்னால சொல்ல முடியும்?
இருங்க இருங்க இருங்க, நான் பேசுறேன். என் நேரத்துல நீங்க பேச சொன்னீங்கல்ல, என் நேரத்துல நான் பேசுறேன்ல.
நீங்க இல்ல முடியாது, நீங்க முடியும்னு சொல்லிட்டேன்.
இவங்களால அதுதான் ரியாலிட்டி. ஓகேங்களா? மொத்தத்தையும் மேல யாருமே மைண்ட்ல வச்சுட்டு அப்படியே வந்து ஆரம்பிச்சோன்னா அப்படியே ஃபுல் ஃபிளெஜா மொத்தத்தையும் ஒரு 2 hours 3 hours டைம்ல டீட்டெயில்டா சொல்றதுக்கு.
பேப்பர்ல எழுத முடியாது, ஸ்கிரிப்ட்ல எழுத.
ஓகேங்களா? பேசிட்டு இருக்க சீமானே சொல்றது கிடையாது. எங்கேயோ ஆரம்பிப்பார், எங்கேயோ கதை சொல்லுவார், எங்கேயோ நல்ல பாட்டு பாடுவார், எங்கேயோ சுத்தி சுத்தி வருவார். இதுதான் அவர் செய்யறது. இது வரைக்கும் அவர் கொள்கை இதுதான் அவர் கொள்கைன்னு ஒரே மேடையில மொத்தத்தையுமே சொன்னதே கிடையாது. பிச்சு பிச்சு சொன்னதுதான், பிச்சு பிச்சு சொன்னதுதான், அதுதான் ரியாலிட்டி. ஓகேங்களா? பிச்சு பிச்சு சொன்னதுதான்.
ஒவ்வொரு மேடையில ஒவ்வொரு இதை பத்தி பேசியிருக்கிறாங்க, ஒவ்வொரு துறை.
நாங்க ஒரு புத்தகமாவே வெளியிட்டு இருக்கோங்க. ஆட்சி வரைவுன்னு சொல்லி ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்கோம். 2014 300 பக்கங்கள் கொண்ட புத்தகம்.
அது என்னங்க பிரயோஜனம்?
300 கொண்ட
ஆட்சி வந்துட்டீங்களா? ஆட்சி வரத்துக்கு என்னங்க பணி செஞ்சீங்க?
ஆட்சி வரப்போறோம், வந்தால்
ஆட்சி வரப்போகுதுன்னு எப்ப அப்படி சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. 36 லட்சம் பேரை ஏமாத்துனது போதாதாங்க, இன்னும் எத்தனை லட்சம் பேரை ஏமாத்த போறீங்க?
ஆனா உங்களால வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்களே சார், அது எப்படி நீங்க வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க? நீங்க வந்து அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
என்ன சொல்ல முடியாது நீங்க கேளுங்க.
அதாவது இப்போ என்ன சொல்ல முடியாதுன்னா, அதாவது இப்போ நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் என்னென்ன திட்டங்கள் நீங்க சொன்னீங்க?
நான் தான் சொல்றேனுங்க, ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு பணிகளில் நீங்க அரசு மருத்துவ அரசு கல்லூரிகளிலும் அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு தான் முதன்மையாக வேலை திட்டம்னு சொல்றோம். அது முதன்மையா சொல்றோம். விவசாயிகளுக்கு நாங்கள் அரசு வேலையாக்குவோம்னு சொல்றோம். ஆடு மாடு மேய்த்தலை அரசு பணியாக்குவோம்னு சொல்றோம். இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? இதெல்லாம் நாங்க விரிவா சொல்றோமே, இதில் தான் திட்டங்கள் இருக்குன்னு சொல்றோமே.
எங்க செய்ய முடியாதுன்றதெல்லாம் அர்த்தங்க.
வேற என்ன சொல்லணும்?
செய்ய அதுக்கு முதல்ல ஆட்சிக்கு வரணுன்றதுதான் பாயிண்ட்.
வேற என்ன?
அத மறந்துடுறீங்களே.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தானே சொல்லணும். இப்ப நான் வந்தால் இலவசமா தருவேன்னு எப்ப சொல்லுவாங்க? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தானே சொல்லுவாங்க. அதை தானே சொல்லுகிறோம்.
எப்படி 10, 16 வருஷமாவா?
2016 சொல்லியாச்சே, நாங்கள் இதான் செய்வோம். நீங்கள் வாக்குகள் அளித்து நாங்கள் வென்று வரும்போது செய்ய போறோம்.
சார், இப்ப விஜய் அவர்கள் என்ன செய்வார் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. இப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க வரல, இப்ப வரைக்கும் வரல அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் எவிடென்ட்டா தெரியுது. பட் ஆனா நீங்க வந்து இப்ப சொல்றீங்க இல்லையா, இப்போ தவெக வந்து அடுத்த 2026ல வராங்கன்னு சொல்லி, இப்ப மக்கள் வந்து வாக்களிக்கணும், என்ன நம்பிக்கையோட வாக்களிக்கணும், அது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்தே சொல்லுங்க.
நான் வந்து ரொம்ப பெரிய புத்திசாலி இருக்கிறதுனால நான் என்ன சொன்னாலும் அது புரியாது. பட் இருந்தாலும் லேமேனுக்கு புரியும். லேமேனுக்கு தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
தளபதி அப்படிமா அதான் புரியும் அவங்களுக்கு.
இல்ல சார், இப்போ
அதாவது
அந்த லேமான சொல்றாரு, அந்த லேமான சொல்றாரு.
மிஸ்டர் சீமான்னு ஒருத்தர் இருக்காரு, ஓகேங்களா? அவருக்கு ஒரு டிஃபெண்டர் கார் ஒண்ணு வாங்கினாருன்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு எங்க இருந்து துட்டு வந்தது?
நாங்கெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கோம்.
நீங்களா சேர்த்து கொடுத்தீங்களா?
அது பேர் டிஃபெண்டர் கார் இல்ல, ஃபார்ச்சுனர் கார்.
என்ன கொடுத்தீங்க? ஃபார்ச்சுனரா?
ஆமா,
சப்பா. அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தா ஐசூசுக்கும் நீங்க தான் கொடுத்தீங்க.
அதெல்லாம் பாலான்னு ஒரு டைரக்டர் இருக்காருல்ல, அவரோட கார் இது.
ஓஹோ, சரி.
அவர் வேணான்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரீயா கொடுத்துட்டாரு.
இப்ப ஈஸியால இருக்க வீடு
அது வாடகை வீடு.
சார் இதெல்லாம்
வாடகை எவ்வளவு வாடகை? இல்ல இல்ல மேடம்,
வாடகை நானே
பர்சனல் தானே சார்.
இருங்க இருங்க மேடம். வாடகை 2 லட்ச ரூபாயா?
சொல்லிடுறேன், 2 லட்சம் ரூபா வாடகை. ஆமா, நாங்கள் எல்லாம் சேர்த்து எல்லாம் காசு போட்டு கொடுக்குறோம்.
என்ன சம்பாதிக்கிற, என்ன இன்கம் அவருக்கு? நீங்களானா?
கட்சியில் உள்ள உறுப்பினர் எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் தன் கையில இருக்கிற காசை போட்டு வாடகைக்கு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஏங்க, ஒரு எளிமையை விரும்புற தலைவர், ஓகேங்களா?
வேற
2 லட்ச ரூபா வாடகை இருந்தா தான் வீட்டுல இருக்க முடியும். ஏன் 20,000 இருந்தா இருக்க முடியாதுங்களா?
இருக்க முடியாது இப்போதைக்கு.
ஏங்க இருக்க முடியாது?
ஏன்னா மக்கள் எல்லாம் வர்றாங்க, அவரை பாக்குறாங்க, இத்தனை பேர் வந்து பாக்குறாங்க, அவரை சந்திக்கக்கூடிய இடத்துல.
என்ன மக்கள் வராங்க? எத்தனை லட்சம் பேருங்க வந்து பாக்குறாங்க? வீட்டுல வந்து பாக்குறாங்களா?
ஏங்க நான் என்ன பண்ணையாராங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு தூய்மை பணியாளர்,
நீங்க 2 லட்ச ரூபா வீடு வாடகை கொடுக்குறீங்க, வாடகை 2 லட்சம் கொடுக்குறீங்க,
சார், இது
தூய்மை பணியாளர் இல்லைங்க,
பண்ணையாருன்றீங்க, 2 லட்சம் ரூபா வீட்டுக்கு வாடகை
இதனால என்ன சார் இருக்கு
நான் என்ன பனையூர் பண்ணையாரா?
கொடுக்குறீங்க, 2 லட்ச ரூபா வீட்டுக்கு வாடகை கொடுக்குறீங்க சாமி, 2 லட்ச ரூபா வீட்டுக்கு வாடகை கொடுக்குறீங்க.
தூய்மை பணியாளர்கள் வந்து நீங்க ஏங்க சார்?
நீங்க தான் சொன்னீங்க நிறைய பேர் வராங்கன்ட்டு. நீங்க நிறைய பேர் வராங்கன்னு சொன்னீங்க, பண்ணையாரன்னு இப்ப கேக்குறீங்க.
ஆமாங்க வர்றாங்க.
நான் என்ன கேக்குறேன், வீட்டு வாடகைய 2 லட்சம் கொடுக்குறீங்க சாமி, வாடகை 2 லட்சம் கொடுக்குறீங்க.
நான் என்ன இல்ல, நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. ஆமா, நான் தான் கொடுக்குறேன்றேனே.
சாதாரண விஷயமா தெரியுதுங்களா உங்களுக்கு?
சாதாரண விஷயம் இல்லையே, சாதாரண விஷயம் இல்லையே.
இல்ல.
நாங்க தான் சொல்றோமே, அந்த 2 லட்சம் வாடகை நாங்க கொடுக்குறோம், பரவாயில்ல.
யாரா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுல அவர் உக்காந்தத்துல 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வீட்டு வாடகை கொடுத்துருக்காரு.
ஏங்க எங்க கட்சி
சார்?
கட்சி தலைவர்னா 2 லட்சம்.
தலைவருங்கிறோம், என் கட்சி ஏன் கொடுக்க கூடாதுங்கிற?
ஏங்க எளிமையை விரும்புறவர்னு சொல்றீங்க, எளிமையை விரும்புறவர் ஏங்க 2 லட்சம் வாடகை கொடுத்துருக்காரு?
ஏங்க ஏன் கொடுக்க கூடாது? நாங்கள் இப்ப
சார், இது இந்த டிபேட் வந்து
இல்லைங்க சாமி, அவங்க பேசுறது அப்படி இருக்குது.
வாகனத்திலே போக கூடாது, கார்ல.
நடுவுல எதுக்கு இந்த வார்த்தையெல்லாம் விடணும்?
இங்கங்க வருஷத்துல ஒரு தடவை கூட மக்களை சந்திக்க மாட்டாரு. அவர் ஒரு எளிமையான தலைவரோ என்ன தலைவரோ, அவர் பெரிய புகழ் பெற்றவரோ, ஒரு தலைவர் 365 நாளும் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார், வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறார்.
ஆனா 2 லட்ச ரூபாய் வாடகை கொடுத்தாரு.
ஒரு வாகனம் கூட நீங்க என்ன ரோட்ல போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா ஒரு கட்சி தலைவர்?
எங்க ரோட்ல போகணும்னு நான் சொல்ல வரேங்க.
இல்ல டெய்லி நடந்து பைய தூக்கிட்டு போன
நீங்க வந்து சொந்த காசுல வாங்குறது வேறங்க, அடுத்தவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசை புடுங்கி 2 லட்சம் வீட்டுக்கு வாடகை கொடுக்குறாங்க.
அது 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 இல்லைங்க, அது ஒரு புத்தி இல்லைங்க.
என்ன மாதிரி ஒரு எண்ணம் அதுங்க? அது என்ன புத்திங்க அது? என்னங்க தலைவர் புத்தி? என்னங்க தலைமை புத்தி அது?
கேளுங்க
என்னங்க தலைவர் அடுத்தவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுல சொகுசா இவர் வாழ்வார் அவரு?
சரி சார்,
ஏங்க, ஒருத்தன்ட்ட 100 ரூபா டிக்கெட் விலையா 1000 ரூபாய்க்கு வித்து 500 கோடி சம்பாதிச்சிருக்கா ஒருத்தன்.
யார் நீங்க நீங்க வித்து குத்தீங்களா? நீங்க வித்து குத்தீங்களா?
ஒரு அயோக்கியன்
நீங்க வித்து குத்தீங்களா? நீங்க வித்து குத்தீங்களாங்க? நீங்க வித்து குத்தீங்களா?
500 கோடி எங்க சம்பாரிச்சான்?
நீங்க வித்து குத்தீங்களா?
சரி சார், சரி சார், இது பர்சனலா போகுது சார்.
நான் கேக்குற ஒரே ஒரு கேள்விக்கு பதில்
இது பர்சனல்
என்னங்க பிரச்சனை போகுது?
சொல்லிட்டோம்.
2 லட்சம்
சார்,
500
வாடகை கொடுத்தா எளிமையான தலைவர் 2 லட்சம் எதுக்கு
ஒவ்வொரு தலைவர்
முதல்
வாடகை கொடுக்கணும்? யார் வீட்டு காசுங்க அது?
நாள் 5 மணி ஷோக்கு 1000 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்து ரோட்ல, ஏங்க நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்.
யார் வீட்டு காசு? 2 லட்சம் கேளுங்க. நாம் தமிழருக்கு தொண்டர்கள் கேளுங்க, தம்பிகள் கேளுங்க. 2 லட்சம் வாடகை உங்க துட்டு தானா? நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை கட்சிக்கு பெருநிதி கொடுத்தா அது ஒரு 2 லட்சம் வாடகை கொடுப்பாரா வீட்டுக்கு?
ஏங்க நான் தான் வெளிப்படையா சொல்றேன், ஆமான்ட்டு வாடகை தான் கொடுக்குறோம்னு சொல்லிட்டேனே. நீங்க 500 கோடிக்கு பதிலே சொல்ல மாட்டீங்களே.
2 லட்சம் ரூபாய் வாடகையாங்க. யாரோ 2 லட்சம் ரூபாய் வீட்டுக்கு கொடுத்த வாடகை தங்குவாங்களா? ஏன் 20,000 வீட்டுல இருந்தா தங்க முடியாதாங்க?
தங்க முடியாதுங்க,
அதுக்கு மேலே கூரை தாங்க இருக்குது.
கொஸ்டின் வருவோம் சார்.
நான்
தங்க முடியாது.
சார் கொஸ்டின் வரலாம் சார்.
2000 வீட்டை தங்க சொல்றேன்.
இப்ப நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து என்ன இதை செய்ய போறாருன்னு நான் கேட்டதுக்கு நீங்க சொல்ல போற
இந்த 500 கோடிக்கு பதில் சொல்லுங்க.
என்ன 500 கோடி போச்சு?
1000 ரூபாய் டிக்கெட்டுக்கு ஏத்தி ஏத்தி வித்தது முதல் நாள் காசு.
யார் வித்துது?
இப்ப 500 கோடி எங்க இருந்து வாங்கினான்னு
யார் வித்துது?
சார் இருங்க
யார் வித்துது?
சொல்லுங்க ஒருத்தர்.
ரசிகர்களுக்கு வந்து
யார் 500 கோடி வாங்கினது?
உங்க தலைவர் தான். சரி 200 கோடி வச்சுங்களேன், சரி 100 கோடி வச்சுங்களேன், எங்க இருந்து வருது இந்த காசெல்லாம்?
எங்க தலைவர் எங்க 500 கோடி வாங்கினாரு? 80 கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டிக்கிறாரு. போய் எடுத்து பாருங்க, சரிங்களா?
டாக்ஸ் கட்டுறா. சரி, யாரோட சுரண்டி திங்கிறாரு?
இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் எடுத்து பாருங்க, எவ்வளவு சம்பாதிச்சுக்கிறாரு.
யாரோட சாதாரண மூட்டை தூக்குறவன்ட்டு இருந்து 1000 ரூபா முதல் நாள் சோக்கு, முதல் நாள் சோக்கு 1000 ரூபா,
அடுத்தவன் துட்டுல, அடுத்தவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச துட்டுல 2 லட்சம் வாடகை கொடுத்து வாழறவர் இல்லைங்க, அவர் சம்பாதிக்கிறாரு. உங்க அதாவது பேர் போ, அதாவது மார்க்கெட்டே இல்லாத ஒருத்தர் வந்து 2 லட்ச ரூபா இது வாழ்ந்துருக்கு வீடு வாடகை, அதுவும் அடுத்தவன் காசு இல்லைங்க.
முதல் நாள் சோக்கு 1000 ரூபா.
அவன் கட்சி வளர்க்கறதுக்காக கொடுத்தா இவர் தன்னை வளர்த்துப்பாரு, ஃபார்ச்சர் கார் வாங்கிப்பாரு, 2 லட்சம் விட்டு வாடகை எடுத்துக்குவாரு.
இப்ப இதெல்லாம் யார் காசுங்க? சினிமா டிக்கெட் 100 ரூபா டிக்கெட் 1000 ரூபாய்க்கு வித்து யார் காசு?
ஏங்க அவர் நீங்க வித்து குத்தீங்களான்னு கேக்குறேன்.
பால விஷயம் பண்றானே, கொடி ஏத்துறானே, இந்த காசுல யார் காசு?
நீங்க வித்து குத்தீங்களா? நீங்க வித்து குத்தீங்களா?
10 அடிக்கு கட் அவுட் விற்கிறானே, அது யார் காசு?
நீங்க ஊத்துனீங்களா? நீங்க ஊத்துனீங்களா?
ஏங்க நான் சொல்லிட்டேங்க, நான்
நீங்க ஊத்துனீங்களா? நீங்க ஊத்துனீங்களா? நீங்க ஏன் சொன்னீங்க? நீங்க ஊத்துனீங்களா?
சார்
எனக்கு கேட்க விட மாட்டேன்.
இல்ல இல்ல சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இப்ப இது இந்த டிஸ்கஷன் இப்ப நீங்க வந்து விஜய் அவர்கள்
அவர் அப்ப பர்சனலா போனான்னு சொல்லுங்க.
யார் போனது?
பர்சனலா இப்போ.